என்னடா பங்காளி, சட்டையும் ஆளையும் பார்த்தா நல்லா ஆரஞ்சு மிட்டாய் மாதிரி சொல்லிக்கிறிய. ம், கொண்டாடு கொண்டாடு, பொங்கல் உனக்கு தான் வெள்ளட்டமா ஓடுது போல. இல்லை, அவன் கலர் கலரா சட்டை போட்டு மட்டும் என்னடா ஆக போகுது? அவன் மாமாவா அங்க அந்த போலீஸ்காரன் கூட ஊர் சுத்துறா. அதை கேட்க துப்புள்ள இவனுக்கு சட்டை போட்டுக்கிட்டு திரியிறான் அந்த சட்டை. இதுவே நானா இருந்தேன்னா அவ கையகால உடைச்சு அன்னைக்கு அவ கழுத்துல தாலியை கட்டியிருப்பேன். இல்லை இங்க பாருங்கடா, kanimozhiயை பத்தி இன்னொரு வார்த்தை ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான். என் மாமா எங்க போற என்ன பண்றேன்னு எல்லாம் எனக்கு தெரியும், சரியா? அவளை எதுவும் கேட்கணும்னா நான் கேட்டுப்பேன். உங்களுக்கு என்னடா உறுத்துது? அவன் யாருக்கிட்ட வேணா பேசுவா, உங்களுக்கு என்ன வலிக்குது? ஏன் உங்ககிட்ட பேசலன்னு என்ன கஷ்டமா இருக்கோ? நீங்க எவனாவது கனியை பத்தி ஏதாவது சொல்லுங்க, வாயெல்லாம் அடிச்சு உடைச்சிருவேன். இந்த கிளம்பிட்டாலுவ பாரு போலீஸ்காரன் பின்னாடி சுத்துறதுக்கு. என்ன பொண்ணுங்களோ, ஏன் ஊர்ல நம்மளெல்லாம் பார்த்தா ஆம்பளையே தெரியலையே.
ஏ அர்க்கானி, இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, வா அந்த பக்கம் போலாம்.
ஐயோ கனி, ஏ கனி,
கனி கருவாப்பையோனே கூப்பிட்றான்டி.
அதெல்லாம் எனக்கு கேட்காமல இருக்கு, கண்டுக்காத வா. இன்னைக்கு வேற தண்ணி கிண்ணி எதுவும் அடிச்சிருப்பான், சும்மா ராவடி பண்ண போறான். ஆளையும் முகரையும் சட்டையும் பாரு. ம், இவனுக்குள்ள எங்க இருந்து தாண்டி இந்த சட்டையெல்லாம் கிடைக்குது?
ஈ வாடி பாரு, போலீஸ்காரர் அவங்க ஃப்ரெண்ட் எல்லாம் வந்திருக்காங்க, வா போலாம்.
அர்க்கானி, ஒரு பக்கமா சொல்லு ஊத்துது. போலீஸ்காரரு உனக்கு அண்ணன் மாதிரி, சரியா?
போலீஸ்காரர் மட்டும்தானே எனக்கு அண்ணன். இந்தா அவர் கூட ரெண்டு ஃப்ரெண்டு இருக்காங்களே, அவங்களாம் எனக்கு அண்ணன் ஒன்றும் கிடையாது. இவ்வளவு மட்டும் சைட் அடிக்கணும், வெளியூர்கார பையில பார்த்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாளவ. ஏன் நம்மளுக்கு எதுவும் பிக்கப் பண்ணி விட்டா என்ன குறைஞ்சா போயிடுவாளவ. C C C C C.
கனி இங்க பாரு கனி, கனி உன் ட்ரெஸ் பின்னாடி பாருடி. என்ன இவ வெளியே வரும்போது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வர மாட்டாளா? ஏ கனி,
ம் ம் கருவாப்பைய டென்ஷன் ஆகிறோம், கிளம்பு கிளம்பு.
<laughs> அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன். இல்லை என்னம்மா kanimozhi kanimozhiன்னு இப்படி கரைஞ்சி ஊத்துன, உன்னைய கண்டுக்கவே இல்லை அவ. என்ன மச்சான், அந்த ட்ரெஸ் அவளுக்கு யாருடா வாங்கி கொடுத்துருப்பா? அந்த போலீஸ்காரனா தானே இருக்கும். அவன் புதுசு புதுசா வாங்கி கொடுக்கறதால தான்டா எல்லாரும் பின்னாடியே போறாளுங்க. நாமளும் ஏதாவது வாங்கி கொடுக்கணும். எங்க பாருங்கடா, பொம்பளை பிள்ளைகளை பத்தி தேவையில்லாத பேசாதீங்க. உங்க கூடலாம் அக்கா தங்கச்சியே பிறக்கலையா? உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைகளை பார்த்து கேளுடா. புதுசா யாரும் வாங்கி கொடுத்தா அவங்க கூட போவியா சிரிப்பியா பேசுவியானே. எல்லாம் அந்த kanimozhiயை சொல்லணும், அவகிட்ட இருக்கு. இவனுக்கு ஏன்டா இவ்வளவு கோவம் வருது? அவ உன்னையும் ஒரு பிச்சைக்காரன் அளவுக்கு கூட பார்க்கல, நீ என்னமோ இப்படி பொங்குற. தம்பி ரொம்ப பொங்காத சரியா? காதல் படத்துல வர பரத்து மாதிரி ஆயிட போகுது உன் நிலைமை. பார்த்து உங்களை நான் வந்து வச்சுக்கிறேன்டா.
சார், இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு? நீங்க எடுத்து கொடுத்தது தான், நல்லா இருக்கனா?
என்ன நீங்க இப்படி கேட்டுட்டீங்க? உங்களுக்கு நல்லா இல்லாம இருக்குமா? வேற லெவலுங்க.
Thanks sir, ரொம்ப thanks. அப்புறம் ஹாப்பி பொங்கல். நீங்கள் வீட்டுக்கெலாம் போகலையா, இங்கேயே இருக்கீங்க?
போலீஸ்காரங்களுக்கு ஏதுங்க லீவு? போலீஸுக்கெல்லாம் எந்த லீவும் கிடையாது, எதுவும் கிடையாது. ம், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. சரி பொங்கல் முடிஞ்சு ஒரு ரெண்டு நாள் போய் போய் இருந்துட்டு வரலாம்னு இருக்கேன்.
ஊருக்கு போறீங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லை. போயிட்டு எப்போ வருவீங்க? வந்துடுவீங்கல்ல?
ஆ வந்துடுவேங்க. வந்து அடுத்து ஒரு பத்து நாள் தான், அப்புறம் கேம்பெல்லாம் முடிஞ்சிடும். அடுத்து போஸ்டிங் போட்டுருவாங்க, அங்கே போயிடுவேன்.
என்ன அடுத்து பத்து நாள் தான் சொல்கிறாரு? நாம வேற இவர்கிட்ட எப்போ சொல்கிறதுன்னு தெரியல. கனி, இதுதான் சரியான நேரம். இப்போ சொல்லிட்டேன்னா அவர் ஊருக்கு போயிட்டு அவர் நல்லா யோசிச்சு பார்த்து முடிவு பண்ணுவார். கனி, இப்போவே உன் மனசில் உள்ளதை சொல்லிடுடி. இதை விட்டால் வேற வாய்ப்பே கிடைக்காது. கனி, இதுதான் நல்ல சமயம். ம் கலை கலை, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஆ சொல்லுங்க கனி, என்ன முக்கியமான விஷயம்? எதுவும் செலவுக்கு பணம் வேணுமா? அப்புறம் புக்ஸ் எதுவும் வாங்கணுமா சொல்லுங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் நீங்கள் தான் அடிக்கடி கொடுக்குறீங்களே, அதெல்லாம் எதுவும் இல்லை. இது அதை விட முக்கியமான விஷயம். ஆமாம், உங்கள் போலீஸ் வேலையில் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் லீவ் கிடைக்கும்?
போலீஸ் வேலைனா லீவே இல்லைங்க. எதுவும் நமக்கு இம்பார்ட்டன்னா லீவ் கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
அப்போ உங்கள் கல்யாணத்துக்கெலாம் லீவே தர மாட்டாங்களா?
கல்யாணம்னா முன்கூட்டியே சொல்லி வைக்கணும். கல்யாணத்துக்கு வேணா ஒரு பத்து நாள் இல்லை இருபது நாள் லீவ் எடுத்துக்கலாம். அப்புறம் திரும்ப டியூட்டிலே ஜாயின் பண்ணிடணும்.
கல்யாணத்துக்கு பத்து நாள் இருபது நாள் தானா லீவு? என்னங்க நீங்கள்? அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை கட்டிக்க போகிறவங்க ரொம்ப கஷ்டப்படணும். நீங்கள் வீட்டுக்கே வரமாட்டீங்கல்ல, எப்பவும் வேலை டியூட்டின்னு சொல்லிட்டு அங்கங்கே போயிட்டே இருப்பீங்க.
ஆமாங்க, அப்படித்தான். கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் அவங்களையும் நம்ம கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டோன்னா அவங்களுக்கு அந்த தனியாக இருக்கிற ஃபீலிங்ஸ் வராது இல்லையா?
ம் சூப்பருங்க. நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க, அது எனக்கு தெரியும். உங்களுக்கு ஒய்ஃபாக வர்றவங்க கொடுத்து வச்சிருக்கணும்ல. எல்லாரும் அவங்கள போலீஸ்காரன் பொண்டாட்டி போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னையும் என்னோட எதிர்காலத்தில் போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு தான் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன சொன்னீங்க? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, பாட்டு சத்தத்துல எதுவும் கேட்கல.
என்னையும் போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு தான் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கேக்குதா உங்களுக்கு?
எனக்கு புரியலங்க.
மக்கு மக்கு மட சாம்பிராணி, புரியலையா?
எங்க அப்ப நீங்க யாரையோ போலீஸ்காரரை தானே கட்டிக்க போறீங்க? கனி, யார் இது? என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தீங்களா?
ஐயோ முட்டாள், உன்னையெல்லாம் எப்படித்தான் போலீஸ் வேலைக்கு எடுத்தாங்களோ தெரியல. அந்த பையனே நீதான்.
ஏ கனி, எவ்வளவு நேரம் உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், உன் காதுல விழுதா இல்லையா?
உனக்கு என்னடா பிரச்சனை? எதுக்கு காலையில இருந்து என் பின்னாடியே சுத்துற? நான் தான் உன்னைய விட்டு வேலைக்கு வேலைக்கு போறேன்ல, ஏன் இப்படி எல்லாம் பண்ற? உன்னைய தான் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்றல. உன்னால சுத்தமா நிம்மதியே இல்ல. வெளியே ஊருக்குள்ள எங்கேயும் நடமாட முடியல. எதுக்கு இப்படி நாய் மாதிரி துரத்துற?
என்னடி வார்த்தை சொன்ன? நாய் மாதிரி துரத்துறேனா? ஏ கலை, இப்ப எதுக்கு அவகிட்ட வந்து சத்தம் போடுற? கனி, ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு போய் வேற துணியா மாத்து.
ஏன் எதுக்கு என்னை வேற துணி மாத்த சொல்ற? உன் இஷ்டத்துக்குலாம் என்னால எதுவும் பண்ண முடியாது. எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதான் செய்ய முடியும்.
கனி, ஒழுங்கா போயிடு சொல்லிட்டேன், இல்ல பலாருன்னு செவுல ஒரு அறை விடுவேன். என்ன சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்கன்னு எதுவும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. போடி.
ஏய், என்னைய வாடி போடுன்னு சொன்ன நல்லா இருக்காது பாத்துக்கடா கருவா பையில.
கலை, இப்ப எதுக்கு அவங்கள வேற ட்ரெஸ் மாத்த சொல்ற? எதுவும் காரணம் சொல்லு. அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நான் மாத்துன்னு சொன்னா மாத்தணும், புரியுதா? என் மாமாவ என்ன ட்ரெஸ் போடணும், எப்படி இருக்கணும், எப்படி நடக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும்.
நீ முடிவு பண்ண நீ யாருடா? சொல்லு, நீ யாரு?
என்னடி எப்ப பாரு எதுக்கு எடுத்தாலும் யார் யாருன்னு கேக்குற? நான் யாருன்னு உனக்கு தெரியாதா?
உன்னைய கட்டிக்க போறவன் உன்னுடைய வருங்கால புருஷன், புரியுதா இல்லையா? புரியலன்னா நல்லா மண்டையில ஏத்திக்கோ.
ஏய், இப்ப சொல்றேன், இந்த ஊர்ல எல்லாரும் முன்னாடியும் சொல்றேன், இந்த நிக்கிறாரு போலீஸ், இவரை தான் நான் கட்டிப்பேன், புரியுதா? என் மனசுக்குள்ள இவர் தான் இருக்காரு. இவரை தவிர வேற யாருக்கும் நான் கழுத்து நீட்ட மாட்டேன்டா.
பாக்கலாமடி, பாக்கலாம். அவன் எப்படி உன்னை கல்யாணம் பண்றான்னு நானும் பாக்குறேன். என்ன போலீஸ் புது துணியா வாங்கி கொடுத்து மயக்க வச்சிருக்கியா? நீ எப்படி இந்த ஊருல இருக்கிறன்னு நானும் பாக்குறேன்டா. நீ கலை பொறுமையா பேசு கலை, சத்தம் போடாத, ஊரே பாக்குது பாரு. எவன் பார்த்தாலும் எனக்கு கவலை இல்ல. ஏய் வீட்டுக்கு போடி முதல்ல, வீட்டுக்கு போய் துணியை பார்த்து.
போக முடியாதுடா, என்ன பண்ணுவ?
ஒரு மனுஷன் இங்க சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது செய்ய மாட்டேன்னு சொல்ற. ஏ கலை, இப்ப எதுக்குடா அவங்கள அடிச்சேன்? சொல் பேச்சு கேட்கலன்னா அப்படிதான் அடிப்பேன். போ பேசாம வீட்டுக்கு. பாவண்டா அந்த பொண்ணு, அவங்க வீட்டுல கூட யாரும் அடிக்க மாட்டாங்க. நீ ஏன் இப்படி நடந்துக்கிற? இந்த மாதிரி முரட்ட பையன் மாதிரி நடந்துக்கிட்டா எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்கும்? கொஞ்சமாவது உன் பிஹேவியரை மாத்திக்கோ, ஓகேவா? ஆ எல்லாம் எங்களுக்கு தெரியும், ஓவரா சீன் விடாதப்பா. கனி கனி நில்லுங்க. பாருடா எப்படி அழுதுட்டு போறாங்க. இப்படியா எல்லாரும் முன்னாடியும் அடிப்பா அந்த பொண்ணை? ஏய் என்ன ஒரேடியே என்னைய தப்பு சொல்ற? பின்னாடி பாரு அவ துணிய. ஐயோ என்னடா உங்க துணியெல்லாம் கரையா இருக்கு. ஆ தெரியுதா நல்லா பாரு, ஊரையே சுத்தி வந்தா. வீட்ல இருந்து வெளியே வரும்போது நம்ம துணியில எதுவும் கரை இருக்கா என்ன இருக்குன்னு பாத்துக்கிட்டு வர்றதில்ல. காலையில இருந்து நானும் யாரும் பார்க்க கூடாது பார்க்க கூடாதுன்னு அவ பின்னாடியே சுத்துறேன். நின்னு ஏதாவது ஊர் வார்த்தை கேட்கறல சொல்லு. இதுல அந்த காளி பயிலுவ வேற அவளை கிண்டல் பண்ணியே என்னைய வெறுப்பேத்துறானுவ. அதான் கோவம் வந்துச்சு, பலாருன்னு ஒண்ணு விட்டுட்டேன், வேற ஒன்னும் கிடையாது. போ. இந்தா இதை கொண்டு அவகிட்ட கொடு முதல்ல. டேய் என்னடா இது, பொம்பளை பிள்ளைக்கு இதெல்லாம் வாங்கி தரேன், நாளா கொடுக்க மாட்டேன். ஏய் சும்மா இங்கிலீஷ்ல தசு புசுன்னு பேசினா மட்டும் போதாது, புரியுதா? கொண்டு குடு. குடுக்கறதுல என்ன குறைஞ்சா போயிடுவேன்? நான் கொடுத்தா வாங்கிக்க மாட்டா. இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும்? அவ குழந்தையா பிறந்து குத்த வச்சதுல இருந்து இது நாள் வரை அவளுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நான் தான் செய்யறேன். அவளுக்கு என்னென்னைக்கு என்னென்ன ஆகும், எது எது அவளுக்கு பிடிக்கும் எது எது பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். சரியா? சும்மா மச மசம் நிக்காத, எடுத்துட்டு போய் குடி சீக்கிரம். கரெக்டா அதை போறேன். போலீஸ் வேலைக்கு படிச்சுட்டு என்ன வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு பாரு. என் கனிமொழியை தப்பா பேசுறவன் எங்க இருக்கான்? அவன் வாயை உடைச்சாதான் எனக்கு தூக்கம் வரும். கனி கனி ப்ளீஸ் அழாதீங்க கனி, விடுங்க. அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்.
எப்படிங்க விட முடியும்? பாத்தீங்களா அவனை, முரட்டு பையன் எப்படி எல்லாரும் முன்னாடி என்னைய அடிச்சு அசிங்கப்படுத்தினான்னு பாத்தீங்கல்ல? அவனை போய் கட்டிக்க கட்டிக்கன்னு சொன்னா எப்படிங்க கட்டிக்க முடியும்? இப்ப இல்ல, எப்பவுமே அவன் அப்படிதான், ஏதாவது ஏடா கூடமா ஒன்று பண்ணுவான். எப்ப பாரு குடிச்சிட்டு சண்டை போடுவான், இல்லை ஊருக்குள்ள ஏதோ ஒரு ஆவடித்தனம் பண்ணுவேன். அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வாழ்நாள் முழுக்க நான் கஷ்டப்படணுமா? எந்த காரணமும் இல்லாத இப்ப எதுக்கு என்னை அடிச்சான் அவன்?
கனி சரி விடுங்க கனி. இந்தாங்க
கலை, எதுக்கு இது?
கனி, உங்க ட்ரெஸ்ஸு முழுக்க பின்னாடி கரையா இருக்கு கனி.
என்ன சொல்றீங்க? ஐயோ, அத கூடவா நான் பார்க்கல. எல்லாம் அவனாலதான், அவன் தான் காரணம். காலையில இருந்து பின்னாடி சுத்திக்கிட்டே வரான். அவன் மட்டும் இல்லைன்னா நான் சரி பண்ணிருப்பேன். ஐயோ, எல்லாரும் பார்த்துருப்பாங்க, ஒரே அசிங்கமா போயிருக்கும்.
சரி கனி, என்னங்க புடிங்க கனி இது.
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். உங்களை மாதிரி ஒரு நல்லவரை நான் பார்த்ததே இல்லை. இப்படிலாம் எந்த பொண்ணுக்கு எந்த பையன் செய்வான்? எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
கனி ப்ளீஸ் கனி, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். கல்யாணம்னு ஒன்று நடந்துச்சுன்னா அது உங்க கூட தான். அப்படி இல்லை நான் நிச்சயம் ஏதாவது பண்ணிக்குவேன்.
கனி ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? வேணாம் கனி, நான் சொல்றதை கேளுங்க. அது யாரு வாங்கி கொடுத்தானா?
நீங்க எதையும் சொல்ல வேணாம். நீங்க மட்டும் என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க, அந்த காட்டுக்குள்ள அடுத்து என் பொணத்தை தான் பார்க்க முடியும்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை மாதிரி ஒரு நல்லவரை நான் பார்த்ததே இல்லை. உங்களை மாதிரி இருக்கிற பையனை பிடிக்குமா, இல்லை அந்த முரட்டு பையனை பிடிக்குமா?
கனி, எந்த முடிவும் என்னால் தனியாக எடுக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் என் அம்மாவை கேட்டு தான் முடிவு பண்ணணும்.
எத்தனை நாளாக இருந்தாலும் நான் காத்திருக்கேன். நீங்க ஊருக்கு போயிட்டு அம்மா உடம்ப பாருங்க, அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கு இடையில மட்டும் அந்த கருவாப்பை ஏதாவது பண்ண வந்தான் அவனை கொலை பண்ண கூட நான் தயங்க மாட்டேன். என் வாழ்நாள் முழுக்க அவனால கஷ்டம் மட்டும் தான் அனுபவிச்சிருக்கேன். இனியும் நான் அவனால கஷ்டப்பட மாட்டேன்.
சரி கனி, அழாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க.
இங்கிருந்து எப்படி போக போறதோ, எல்லாரும் என்னையே பார்ப்பாங்க.
கனி நீங்கள் முன்னாடி போங்க, நான் உங்கள் பின்னாடியே வரேன்.
நெசமாவா?
ஆமாங்க.
ரொம்ப thanks.
தேங்க்ஸ்லாம் எதுக்கு, நீங்கள் போங்க முதல்ல.